சரியாம்மா, விரதத்துக்கு சமைச்சிட்டீங்களா?
ஓ, சமைச்சாச்சு. உங்களுக்காண்டி தான் வெயிட்டிங்.
ஆஹா.
வாழை இலையெல்லாம் வெட்டி ரெடி ஆகி
ரெடி ஆகிட்டாச்சா? சரி, ஓகே, போடுங்க. என்னென்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். போடுங்க, சாப்பிடுவோம். வாழை இலை, எங்களோட வீட்டு வாழை இலை, தலை வாழை இலை. குட்டி, உள்ளேயும் இருக்குதா? ம், சரி. சோறு. ஓகே, சோறு போட்டாச்சு. அடுத்து என்ன கறி அம்மா? கணக்கு வச்சுக்கிறீங்க. சரி, ஒன்று ஒன்றா எடுங்க பார்ப்போம், என்ன வச்சுக்கிறீங்க. இது என்ன?
இது கத்தரிக்காய் பொரிச்ச கறி.
கத்திரிக்காய் வச்ச கறியா?
சரி, போடுங்க. அடுத்த கறி.
அடுத்தது உங்களுக்கு பிடிச்ச சுரக்காய் போஞ்சி போட்ட வெள்ளை சொதி.
இது எங்க இது முதல் முதல் சாப்பிட்டு பிடிக்க வலிக்கிட்ட சொல்லுங்க ஆகும்.
நயினாதீவுன்னு சொன்னீங்க.
அன்றிலிருந்து இன்றைக்கு வரை இந்த கறி எனக்கு பிடிக்கும். அடுத்த கறி.
பருப்பு.
பருப்பு எனக்கு பிடிச்ச பருப்பு.
என்னம்மா?
எனக்கு பிடிச்ச பருப்பு.
ஓகே, அப்பாவுக்கும் பருப்பு எப்பவும் பிடிக்கும்.
பருப்பு.
அடுத்து என்னம்மா கறி?
அடுத்தது பீட்ரூட்.
பீட்ரூட் வர, அதுவும் அப்பாவுக்கு பிடிக்கும். சாப்பிடணும். என்னத்துக்கு பீட்ரூட் எப்பவும் சாப்பிடணும் என்ன?
பீட்ரூட் பால் கறி வந்து இது வந்து ஐஸ், இந்த ஹீமோகுளோபின் எல்லாம் குறைஞ்சாக்கள்.
ம், சாப்பிடணும். அடுத்த கறியம்மா?
இதெல்லாம் கிழக்கையா?
கீரை, அதுவும் முக்கியம்.
கீரை, கீரை சத்து.
சத்து. என்னத்துக்கு நல்லதம்மா? நல்லதானே? கண்ணுக்கெல்லாம் நல்லதானம்மா?
இது நல்லது.
ஓகே, அடுத்ததம்மா கீரையை மூடிட்டு.
கீரை வச்சாச்சு. அடுத்தது என்ன கறி வச்சு நான் மறந்து போச்சு. அடுத்தது வந்து கேரட் கேரட், வெள்ளரிக்காய், மற்றது பழம், வெங்காயம் எல்லாம் போட்டு, மற்றது உங்களுக்கு பிடிச்ச என்ன, வெள்ளரி.
சம்பல். தக்காளி பழம். வெள்ளரி.
வெள்ளரியும் போட்டு, தயிரும் கொஞ்சம் விட்டு சம்பல்.
ஓகே, அடுத்து என்ன?
அடுத்தது தயிர்.
தயிர் வச்சுக்கிறேன். ஓகே, அதை விடுங்க. அடுத்து என்னம்மா?
அடுத்தது ஊறுகாய் வச்சிருக்கிறேன்.
ஊறுகாய். எனக்கு தேசிக்காயோட சேர்த்து. ஓகே.
அடுத்தது மற்ற அப்பளம் இல்ல, இது கலர் அப்பளம் தான் இருக்குது.
ஆஹா, கலர் கலரான அப்பளம்.
கலரா.
யாரு, பிள்ளைக்கு பிடிக்குமா கலர்?
சிவப்பு, மஞ்சள், பச்சை, ஆரஞ்சு.
சரி, எனக்கு வடகம், வடகம், மிளகா, சைவ சாப்பாட்டுக்கு மிளகா முக்கியம் எனக்கு.
மிளகாய் பொரியல். இதுல இங்கே சைட்ல வை.
அடுத்தது அம்மா?
அடுத்தது வடை.
வடை. மற்றது?
இது பொங்கலையும் சைட்டை இதில் வைக்கிறேன்.
பொங்கல். ஒரு சோட்டில் வைங்க அந்த சைடில்.
பொங்கல், வடை.
மற்றது என்னம்மா?
அடுத்தது வந்து
பாயாசம். ஓகே, அது இருக்கட்டும், அதை சாப்பிட்டு முடிய போடுவோம்.
பாயாசம்.
ஓகே, இன்றைக்கு விரதத்துக்கு சாப்பாடு செஞ்சுருக்கிறாங்க சாய்க்குட்டி. இவ்வளோ சாப்பாடும். இன்றைக்கு ஒரு பிடி பிடிப்பா.